அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். அல்லாஹ்வின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நான் செஞ்ச பூஜை வீடியோ தான். கோவிலுக்கு போகும்போது நான் என்னெல்லாம் எடுத்துட்டு போயிருந்தேன், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணோம், கோயில்ல போய் நாங்க என்ன வந்து ஸ்பெஷலா வந்து யாகத்துல வந்து செஞ்சோம் அப்படிங்கிற வீடியோ பதிவு தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு வந்து அதாவது சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை, அது மட்டும் இல்லாம சனிபெயர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க சிலர், ஒரு சிலர் இல்லைன்னு சொன்னாங்க. எது எப்படியா இருந்தாலும் சனிக்கிழமை வந்து சனி பகவானை நம்ம வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகங்களை நம்ம வழிபாடு செய்யும் போது அந்த கிரகங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஏன் நான் வெற்றிலை மாலை போடுறேன் அப்படின்னா, சனிக்கிழமையோடு கூடிய அமாவாசை, ஆஞ்சநேயருக்கு உரியது சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம அமாவாசை திதியெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் வந்து பிறந்தார். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால ஸ்பெஷலா வந்து இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கும் வந்து வெற்றிலை தீபம். நாங்க வந்து எந்த கோவிலுக்கு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகமணி, சுயம்பு நாகமணி அம்மன் தேவி கோவில் தான். உங்களுக்கு நம்ம வீடியோ ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கோவிலுக்கும் எனக்கும் என்ன பந்தம் இருக்கு அப்படிங்கறத. பார்க்காதவங்க நாகமணிங்கிற பிளேலிஸ்ட்லயே இருக்கு பாருங்க. இந்த வெற்றிலை மாலை நான் என் கையால வந்து கட்டியிருந்தேன், ஒற்றைப்படையில தான் கட்டியிருந்தேன், இருபத்தி ஓரு எண்ணிக்கையில வந்து கட்டியிருந்தேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சனிபெயர்ச்சி இருக்கோ இல்லையோ சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துணியா வந்து வாங்கி வச்சுட்டேன். எள்ளு வந்து நம்ம வீட்டுல வந்து நிறைய இருந்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எள்ளை வந்து கீழே வந்து இறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நாளா வந்து வச்சிருக்க கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து அந்த துணியில எள்ளு வந்து முடிச்சு போட்டு எடுத்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல் மாலை வந்து இன்னைக்கு கட்டி அவருக்கும் வந்து சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துட்டு போயிட்டேன். சுயம்பு நாகமணி அம்மன் தேவி கோயில்ல நவகிரகங்கள், அதே மாதிரி சப்த கன்னிகள், ஆஞ்சநேயர், மஹாலக்ஷ்மி, சிவபெருமான், நம்ம புற்றம்மன், விநாயகர், முருகர், நாகர் எல்லாருமே வந்து இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அங்க எல்லா அங்க போனோம்னா எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல வணங்குற மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம காவல் தெய்வங்களும் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கோவிலுக்கு வந்துட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து யோகியோட கையால வந்து இன்னைக்கு வந்து மாலை வந்து போட சொன்னேன். ஏன் அப்படின்னா ஆஞ்சநேயரோட நட்சத்திரம் தான் யோகியோட நட்சத்திரமும். ஸோ வந்து அவரும் சனிக்கிழமையில தான் வந்து பிறந்தாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஆஞ்சநேயர் மேல ஒரு அதீத அன்பு வந்து இருக்கும். அதே மாதிரி விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபமும் வந்து ஏத்திட்டு இப்ப வந்து யாகத்துல வந்து உட்காந்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா வரமிளகா, மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் நெய். இதை வந்து நம்ம நூத்தி பத்து ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க கண் திருஷ்டிகள், தேவையில்லாத விஷயங்கள், நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து உம் இந்த யாகத்துல வந்து இந்த மிளகாயை நம்ம போடும்போது அந்த திருஷ்டிகள் எல்லாமே வந்து அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். இது நவராத்திரியில விஜயதசமியில இருந்து இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவா வந்து யாகம் வந்து ரொம்ப நாளா அமாவாசை யாகம் நடந்துகிட்டு இருக்கு.
லாக்டவுன்ல கூட பாத்தீங்கன்னா யாகம் வந்து நடத்துனாங்க. யாருமே வராட்டி கூட அம்பாளுக்கு யாகம் வந்து நடத்தப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாராகியுடைய அம்சம் நிறைந்த இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பஞ்சமி திதியில வந்து நல்லபடியா வந்து சுயம்புவா தோன்றின ஒரு அற்புதமான அம்பாள். அந்த புற்று வடிவிலேயே பாத்தீங்கன்னா வாராகியோட சுயம் வந்து தெரியும். அது வந்து நல்லா வந்து டெய்லி வந்து பாக்குறவங்களுக்கு, அந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள்லாம் புரியும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பா வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, ரொம்ப நல்லா திருடு, அதாவது நம்ம திருமண தடை, குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து நல்லபடியா அருள்பாலிக்கிறாங்க. எனக்குமே என் குழந்தை கிடைச்சதுக்கும் என் கல்யாணம் நல்லபடியா நடந்ததுக்கும் இந்த அம்பாள் தான் ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம். இன்ன வரைக்கும் இவங்களை நான் கெட்டியா புடிச்சுக்கிட்டேன். எத்தனையோ சோதனைகள் வந்தாலுமே இவங்க பாத்துக்குவாங்க அப்படிங்கிற தைரியத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எங்க குடும்பம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து இவங்கள்ட்ட நான் வேண்டது என்னன்னா, என்ன என்னை தாண்டி என் மகனும் அதுக்கப்புறம் வர சந்ததிகளும் உன் காலடியில எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து வேண்டிக்குவேன். இன்னைக்கு வந்து யாகத்துக்கு வந்து அந்த ரெடி பண்றதுக்காக எல்லாம் வந்து அந்த பொருட்கள், பழங்கள் எல்லாமே வந்து வச்சு அம்பாள் முன்னாடி வந்து எல்லாம் நெய்வேத்தியம்லாம் பண்ணி ஆஹ் தீப தூப ஆராதனைலாம் காட்டி இதை வந்து நம்ம சுத்தி வந்து அதுக்கப்புறம் நம்ம சில்லற காயின்லாம் போட்டு நம்ம வந்து யாகத்துல வந்து சமர்ப்பிப்போம். இந்த வரமிளகாய், இந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து போடுறது, அந்த நெய்யை வந்து ஊத்துறது நம்ம கையால செய்ய சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பிரத்யங்கரா தேவிக்கு அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து உக்கிர தெய்வங்களுக்கு செய்வாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் இதுல போடுறோமே தவிர மத்தவங்க வந்து கெட்டு போகணும்னு நினைச்சு எந்த ஒரு விஷயமும் பண்ணிடக்கூடாது. அப்படி இந்த சன்னிதானத்துக்கு யாரும் வரவும் முடியாது. நல்ல எண்ணங்கள் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து வரவே விடுவாங்க. ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா உங்களுக்கே அடிக்கடி வர தோணும். நிறைய விஷயங்கள் வந்து நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆனா முழுமையா நம்பணும், ஆஹ் கொஞ்சம் பொறுமையும் வேணும், நம்பிக்கையும் வேணும். ஏன்னா நான் வந்து பத்து வருஷத்துக்கு மேல இங்க வந்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல இருக்க நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய நிறைய விஷயங்கள் நான் பார்த்திருக்கேன். ஆஹ் ரொம்ப ஒருத்தர் முடியாம வந்து அவர் நல்லபடியா வந்து உயிர் பொழைச்சு வந்ததெல்லாம் என் கண்ணால நான் பார்த்திருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைதியான ஒரு சூழல்ல இருக்க இந்த கோவில்ல தலவிருட்சமா வில்வ மரமும் இருக்கு, வன்னி மரமும் இருக்கு, நெல்லி மரமும் இருக்கு, அரச மரமும் இருக்கு. ஆஹ் அரச மரத்தோட வேம்பும் சேர்ந்து அந்த முருகனுடைய அந்த வேல் வந்து இங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க கையால வந்து போட்டாங்க. ரொம்ப வந்து காரல் அடிச்சது. ஆஹ் நல்லபடியா வந்து நாங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். ஏன்னா எங்க யாகத்துக்கு வந்து யாகம் வந்து சாயங்காலம் தான் நடக்கும். நாங்க வந்து அமாவாசை அமாவாசை காலையில போய் கனி மாத்துறதுக்கு போவோம். கலையத்துல வந்து கனி கொடுப்பாரு. அதை வந்து நம்ம போய் மாசம் மாசம் அமாவாசைக்கு வந்து மாத்திக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா நாங்க காலையிலேயே போயிட்டு வந்துருவோம். இந்த தடவை வந்து எங்களுக்கு சனிக்கிழமை இன்ஸ்டியூட்டும் லீவு அப்படிங்கறதுனால இந்த தடவை யாகத்துக்கு போகணும். அதுவும் என் பிறந்த நாளைக்கு அடுத்த நாள் வரனால கண்டிப்பா வந்து அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு போய் யாகத்துல வந்து கலந்துக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து உற்சவ அம்பாள் முன்னாடி எல்லாருமே வந்து அந்த மிளகாயும் நெய்யும் ஊத்தி அவங்கவுங்க கோரிக்கையை வந்து வச்சு வேண்டிக்கிட்டு நல்லபடியா வந்து பண்ணாங்க. ஆஹ் மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நல்லா வந்து புகை வந்துச்சு. அந்த யாகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அம்சங்கள் வந்து தெரிஞ்சிச்சு. அதை வந்து நீங்களே பாருங்க. கொஞ்சம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த யா அந்த யாக குண்டம் வந்து வரும்போது அதுல நிறைய நமக்கு அற்புதங்கள்லாம் தெரியும். அதெல்லாமே வந்து நாங்க வந்து கண்கூடா பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏதோ ஒரு பாரமே வந்து குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம சில சமயம் நல்லா தான் இருப்போம், ஆனா திடீர்னு நமக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம், சோகம் வரும். தேவையே இல்லாம நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து இருக்கிறதெல்லாம் காரணம் திருஷ்டி தான். அதை வந்து நம்ம போக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கோவில்களுக்கு போய் அங்க இருக்கிற சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மனசு வந்து ஒரு லேசாகும், மனசும் வந்து ஒரு தெளிவா இருக்கும். இந்த சுயம்பு நாகமணி அம்மன் தேவி கோவில் வந்து பாத்தீங்கன்னா கல்லணை ரோட்ல திம்முராய சமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கரையோரமா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி இதெல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி ஆடி மாசமும் ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாம நவராத்திரி பத்து நாட்களும் வந்து ரொம்ப ரொம்ப விமர்சையா வந்து நடக்கும். எல்லா வந்து இவங்க வந்து சுயம்புவா வந்து தோன்றுன இந்த புற்று கோயில். இது வந்து யாரும் உருவாக்கப்பட்டது இல்லை. இந்த பாருங்க, இந்த ஜுவாலையில அம்பாளோட உருவமும் ஐயனோட உருவமும் கண்டிப்பா தெரியும். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து சிவசக்தி ரூபமா தான் இருக்காங்க. அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு ரூபம், அர்த்தநாதீஸ்வரர் அந்த அம்சத்தோட இருக்கிற ஒரு அழகிய அம்பாள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பேருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. அதுல சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப வருஷமா ஒரு பத்து வருஷம் கழிச்சு திடீர்னு வருவாங்க. வெளிநாட்டுல இருந்து திடீர்னு வருவாங்க. அம்பாள் வந்து கொலுசு கேட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கொலுசு வந்து போட்டுட்டு போனாங்க, வெள்ளி கொலுசு அம்பாளுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய அற்புதங்கள்லாம் நான் கண் கூட பார்த்திருக்கேன். நீங்களும் வந்து நல்லபடியா வேண்டிக்கோங்க. உங்களால வர முடியாட்டியும் பரவாயில்ல, அம்பாள் நிச்சயம் நினைச்சா நீங்க நினைச்சு பாருங்க, அவங்களே உங்களை கூப்பிடுவாங்க. எத்தனையோ பேர் அந்த ரோட்ல கிராஸ் பண்ணி போவாங்க. ஆனா எல்லாருமே வந்து அங்க வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அம்பாள் நினைச்சாதான் எந்த கோவிலா இருந்தாலும் அந்த இறைவன் நினைச்சா மட்டும்தான் அங்க கால் வைக்க முடியும். கடவுள் நம்பிக்கையே இல்லாம இருந்த என்ன இங்க வர வச்சு இப்படி ஒரு பூஜை பண்ண வச்சது இந்த அம்பாள் தான். அது வந்து பாத்தீங்கன்னா நாத்திகன் டு ஆத்திகன் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேயே நான் போட்டிருப்பேன். அது நாகமணிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. அப்பதான் என்னை பத்தியும் உங்களுக்கு தெரியும், நான் வந்து எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்ப க பூர்ண கும்பத்தை வந்து அவங்க பையன், அதாவது அவரோட பையன்ட்டையும் அவங்க அந்த அம்மாட்டையும் வந்து கொடுத்து சுத்தி வருவாங்க. எல்லாம் ஓம் சக்தி பராசக்தி அப்படிங்கிற கோஷத்தோட நல்லபடியா வந்து சுத்தி வந்து அம்பாள்கிட்ட வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல தீப தூப ஆராதனை வந்து காமிப்பாங்க. நல்லபடியா அந்த சுடர் ஒளியில லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு அந்த நேரத்துல அந்த ஓம்ங்கிற அந்த ஒளியோட அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூப தீப ஆராதனை வந்து காமிப்பாங்க. நீங்களும் வந்து நல்லபடியா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு அம்பாள்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கும் போது நம்ம வந்து என்ன வேண்டணும் அப்படின்னா, கவலை அடுத்தவங்களாம் அப்படி நல்லா இருக்காங்களே, நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி வேண்டாம, நான் வந்து ஏதாவது தவறு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுட்டு அந்த தவறை திருத்தி நீ தான் அம்மா எனக்கு, அதனால வந்து நீ இந்த தவறெல்லாம் நீ தான் திருத்துறது உன் வேலை, நான் தப்பு பண்ணாலும் என்னை மன்னிச்சு நீ வந்து என்னை நல்ல வழிக்கு கொண்டு போகணும், நல்லபடியா வந்து என்னை வந்து வாழ வைக்கணும், என் குடும்பத்தை நீ தான் பாத்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினைச்சாலே போதும், அம்பாள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அம்பாளுடைய பூவும் இங்க என் பையனுக்கு போனா எப்பவுமே அந்த அம்பாளுக்கு வைக்கிற அந்த பச்சை பால் வந்து கொடுத்துருவாங்க. இவன் எப்பவுமே பால் குடிக்க மாட்டான் வீட்டுல கூட, ஆனா அங்க போனா மட்டும் அந்த பாலை வந்து குடிப்பான். அதுக்கப்புறம் அம்மா செஞ்ச புளியோதரை, அதுக்கப்புறம் ஒருத்தங்க உபயதாரர்கள் வந்து கேசரி எல்லாம் கொண்டு வந்தாங்க, எல்லாத்துக்கும் வந்து வச்சாச்சு. உற்சவர் அம்பாள் அழகா இருப்பாங்க.
பௌர்ணமி நாள்ல இவங்க வந்து ஊஞ்சல்ல வந்து உட்காந்து நல்லபடியா அழகா வந்து தரிசனம் கொடுப்பாங்க. சிவபெருமானையும் வணங்கியாச்சு. நல்லபடியா வந்து யாகத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கன்னு சொல்லி பிள்ளைங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் உட்காந்து அந்த பையன் டென்த்துங்கனால வேண்டிக்கிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே போட்டு துளசி மாடம் இருக்கும். இங்க வந்து நவகிரகத்தையும் நான் வந்து வணங்கிட்டு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த பிறந்த நாள்ல இருந்து எனக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். அதே மாதிரி என்னுடைய பொருளாதார முன்னேற்றமும் நான் உழைப்பு போடுற விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு உயர்வு வந்து கிடைக்கணும், என் குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டேன். இதுதான் வந்து அம்பாள் நான் எடுத்த போட்டோல இந்த விஷயங்கள்லாம் என் கண்ணுக்கு வந்து தெரிஞ்சுச்சு. உங்களுக்கு எந்த உருவம் தெரியுது அப்படிங்கிறதையும் பாருங்க. இது தெரிஞ்சா comment லயும் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.